நவக்கிரகங்களில் நீதிமானாக விளங்கக்கூடியவர்தான் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பிக் கொடுக்கக்கூடியவர். அந்த வகையில் சனி பகவான் கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி கும்பராசியில் வக்ர நிவர்த்தி அடைந்துள்ளார். சனி பகவானின் வக்ர நிவர்த்தி மூலம் இந்த மூன்று ராசிக்காரர்கள் யோக வாழ்க்கையை பெறப்போகின்றனர். அவர்கள் எந்த ராசி என்று பார்க்கலாம். முதலில் மேஷம். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு இவர்களுக்கு கிடைக்கும். மேலும் சம்பள உயர்வும் கிடைக்கும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். நேர்மறையான மாற்றங்கள் அதிகம் நடக்கும். சக ஊழியர்களால் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். இரண்டாவது ரிஷபம். மிகப்பெரிய யோகத்தை பெற்றுத்தரப்போகிறது சனி பகவான் இந்த ராசிக்காரர்களுக்கு. பணவரவில் இவர்களுக்கு குறையே கிடையாது. வேலை செய்யும் இடத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை உண்டாகும். உயர் அலுவலர்கள் இவர்களுக்கு சாதகமாகவே செயல்படுவார்கள். நேர்மறையான மாற்றங்கள் வாழ்க்கையில் நிகழக்கூடிய காலம் இதுவாகத்தான் இருக்கும். உழைப்பின் பலன்கள் கட்டாயம் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிக ஒப்பந்தங்கள் புதிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும். புதிய வியாபாரத்தை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். மூன்றாவது கன்னிராசி. இவர்களுக்கு நேரடியான பலனை கொடுக்க போகிறார் சனி பகவான். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தேடித்தரும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக முடியும். வேலை செய்யும் இடத்தில் உயர் அலுவலர்கள் சாதகமாக செயல்படுவார்கள். பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடும். நிதி நெருக்கடியிலிருந்து விடுதலை கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும்.